திருச்சந்த விருத்தத்தை தொடர்ந்து பார்ப்போம். இது நூற்றி ஆறாவது பாசுரம். கருத்தெறிந்த காலநேமி காலனோடு கூட அன்று அறுத்த ஆழி சங்கு தண்டு வில்லும் வாளும் ஏந்தினாய் தொருக்கலந்த ஊனமகுது ஒழிக்க அன்று குன்றமுன் பொறுத்த நின் புகழ்கலால் ஓர் நேசமில்லை நெஞ்சமே. கருத்தெறிந்த காலநேமி, சண்டை போட வந்த காலநேமி. காலநேமிங்கிறவர் ராவணனுடைய மாமா மாதூலன்னு இருக்கீங்க. கருத்தறிந்த காலநேமி காலனோடு கூட அவன் யமபட்டணம் போகும்படியாக, யமனை அடையும்படியாக, காலனோடு கூடன்னா அவன் யமனோட சேரும்படியாக, அன்று அறுத்த ஆழி அறுத்த வாழி சங்கு தண்டு வில்லும் வாளும் ஏந்தினாய். அவன் தலை அறு அவனுடைய தலையை அறுத்து அப்பொழுது உன்னுடைய சக்கரம், சங்கு, கதை, வில், வாள் எல்லா பஞ்சாயுதத்தையும் நீ பயன்படுத்தினாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கும். திருப்படிக்கிற கருத்தறிந்த காலநேமி காலனோடு கூட அன்று அறுத்த ஆழி சங்கு தண்டு வில்லும் வாளும் ஏந்தினாய் தொரு கலந்த ஊனமகுது ஒழிக்க அன்று குன்றமுன். தொருக்கலந்த ஊனம் பசுக்களுக்கு ஏற்பட்ட தீங்கு அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. தொருக்கலந்த ஊனமகுது அது போகும்படியாக ஒழிக்க அன்று குன்றமுன் பொறுத்த நின் புகழ்கலால் அந்த பசுக்களுடைய துன்பங்கள் நீங்கும்படியாக ஒரு குன்றத்தை முன்னே உயர்த்தினாய். பொருத்தினா பொருத்தனா அதை தாங்கி கொண்டு நின்றாய் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. பொருத்த நின் புகழ்கலால் ஓர் நேசமில்லை நெஞ்சமே. அதனுடைய புகழை தவிர்த்து மற்றவற்றில் எனக்கு நேசம் ஏதுமில்லை அப்படின்னு சொல்றேன். சேர்ந்து பிடிக்கலாமா? கருத்தெறிந்த கதிர் தெதிர்ந்த காலநேமி காலனோடு கூட அன்று அறுத்த ஆழி சங்கு தண்டு வில்லும் வாளும் ஏந்தினாய் தொரு கலந்த ஊனமகுது ஒழிக்க அன்று குன்றமுன் பொறுத்த நின் புகழ்கலால் ஒரு நேசமில்லை நெஞ்சமே. காய்ச்சினத்த காசி மன்னன் வக்கரன் பவுண்டிரன் மாசினத்த மாலிமான் சுமாலிகேசி தேனுகல் நாசமுற்று வீழநாள் கவர்ந்த நின் கழற்கலால் நேசபாசம் எத்திரத்தும் வைத்திடேன் எம் ஈசனே. காய்ச்சினத்த காசி மன்னன், கோபத்தோடு சண்டைக்கு வந்த காசி ராஜான்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. வக்கரன், தந்தவக்கரன் முன்னாடி படிச்சிருக்கோம் நாம. பவுண்டிரன், பௌண்டரிக வாசுதேவன் ஒருத்தன். மாசினத்த மாலிமான், அந்த சுமாலி அவளை பற்றி நம்ம படிச்சிருக்கோம். சுமாலி கேசி தேனுகன், கேசி கிருஷ்ணாவதாரம், தேனுகன் கிருஷ்ணாவதாரம். இதில் என்னன்னா இவர்களெல்லாம் சண்டையிட வந்த அரக்கர்கள், ராட்சசர்கள். ராமாவதாரத்தில் இருக்கலாம், கிருஷ்ணாவதாரத்தில் இருக்கலாம். ஆனால் திருமாலுடன் சண்டை போட வந்த அரக்கர்கள்ங்கிறத மொத்தம் ஞாபகம் வச்சுக்கோங்க. திருப்பி படிக்கிறேன். காய்ச்சினத்த காசி மன்னன் வக்கரன் பவுண்டிரன் மாசினத்த மாலிமான் சுமாலி கேசி தேனுகன் நாசமுற்று வீழநாள் கவர்ந்த நின் கழற்கலால். அவர்களெல்லாம் நாசமுற்று வீழும்படியாகவும் அவர்களுடைய வாழ்நாளை கவர்ந்தவும் கவர்ந்ததுமான உன்னுடைய நின் உன்னுடைய கழற்கு அல்லால் திருவடிக்கு அல்லால் நேசபாசம் எத்திரத்தும் வைத்திடேன் எம் ஈசனே. உன்னுடைய பாசமும் நேசமும் உன்னுடைய திருவடிக்கல்லாமல் மற்றது எதற்கும் இருக்காது அப்படின்னு பெருமாள்கிட்ட பேசுறார். சேர்ந்து பேர் படிக்கலாமா? காய்ச்சி நத்த காசி மன்னன் வக்கரன் பவுண்டிரன் மாசி நத்த மாலிமான் சுமாலி கேசி தேனுகன் நாசமுற்று வீழநாள் கவர்ந்த நின் கழற்கலால் நேசபாசம் எத்திரத்தும் வைத்திடேன் எம் ஈசனே. கேடில் சீர்வரத்தனாய் கெடும் வரத்தயன் அரண் நாடினோடு நாட்டமாயிரத்தன் நாடு நண்ணினும் வீடதான போகமெய்தி வீற்றிருந்த போதிலும் கூடுமாசை அல்லதொன்று கொள்வனோ குறிப்பிலே. கேடில் சீர் வரத் கேடி சீல் வரத்து அயன் கெடும் வரத்து அரண் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். கேடி கேடி சீர் வரத்து நல்ல வரங்களை, கேடில்லாத வரங்களை தருபவன் அயன் பிரம்மா, கெடும் வரத்தை தருபவன் அயன் சிவன் அப்படிங்கிறத இந்த லைன்லாம் ரெண்டு பிரிச்சுக்கணும். ஒன்று சேர்ந்து இருக்கெல்லாம் படிக்கிறேன், உங்களுக்கு புரியும். கேடு சீல் வரத்தனாய் கெடும் வரத்தயன் அரண் நாடினோடு நாட்டமாகி ரத்தன் நாடு நன்னினும். நாட்டம் ஆயிரத்தன் ஆயிரம் கண்களை, நாட்டம்னா கண்கள், ஆயிரத்தன் கண் ஆயிரம் கண்களை உடையவன் அவன். நாடினோடு உலக விஷயங்களிலெல்லாம் அதிக ஈடுபாடு கொண்ட இந்திரன் அவனுடைய நாடு கிடைத்தாலும், புரிஞ்சுதாங்க? இவர்களுடைய நாடு கிடைத்தாலும் அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. கேடு சீல் வரத்தனாய் கெடும் வரத்தையன் அரண் நாடினோடு நாட்டமாகி ரத்தன் நாடு நன்னினும், இவருடைய நாடெல்லாம் நான் சேர்ந்தாலும், பீடதான போகமெய்தி வீற்றிருந்த போதிலும், மோக்ஷம் யார் சொர்க்கம், மோக்ஷம் வீடுன்னா மோக்ஷம்தான், மோக்ஷம் என்கிற போகமெய்தி நான் வீற்றிருந்த போதிலும், எல்லாம் நடந்தா கூட கூடுமாசை அல்லதொன்று கொள்வனோ குறுப்பிலே, உம்மோடு சேர்ந்திருப்பதை பற்றிய விட பற்றி தான் நான் ஆசைப்படுவேன். இந்த இடத்துக்கெல்லாம் போனா கூட உம்மோட கூடும் ஆசை அல்லது ஒன்று கொள்வேனோ, உம்மோடு கூடியிருப்பதை தவிர்த்து வேறு ஆசை எனக்கு கிடைக்கா இல்லை, இவைகளெல்லாம் எனக்கு கிடைத்தாலும் அப்படின்னு பொதுவாக அர்த்தம் பண்ணு. புரியுதா உங்களுக்கு? அது வீடதான போகமெய்தி வீற்றிருந்த போதிலும் கூடுமாசை அல்லதொன்று, உம்மை கூடும் ஆசை அதை தவிர்த்த ஒன்றை கொள்வேனோ நான் ஏற்றுக்கொள்வேனோ குறிப்பிலே சொல்லப்போனால் அர்த்தம். சேர்ந்து பிடிக்கலாமா? கேடில் சீர்வரத்தனாய் கெடு வரத்தையன் அரண் நாடினோடு நாட்டமாகி ரத்தன் நாடு நன்னினும் வீடதான போகமெய்தி விற்றிருந்த போதிலும் கூடுமாசை அல்லதொன்று கொள்வனே குறிப்பிலே. சுருக்குவார இன்றியே சுருங்கினாய் சுருங்கியும் பெருக்குவார இன்றியே பெருக்கம் எய்து பெற்றியோய் செருக்குவார்கள் தீக்குணங்கள் தீர்த்த தேவ தேவனென்னு இருக்குவாய் முனிக்கணங்கள் ஏத்த யானும் ஏத்தினேன். சுருக்குவார இன்றி சுருக்குவார இன்றியே சுருக்கினாய். சுருங்கச் செய்பவர்கள் யாரும் இல்லை. ஒருத்தரும் உன்னை பண்ண சொல்லலை, நீயாக நீயாகவே எல்லாவற்றையும் சுருங்கச் செய்தாய் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுங்களா?
சம்க்ஷேப்தகா அப்படின்னு ஒரு திருநாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை இந்த பிரளய காலத்தின் பொழுது எல்லாவற்றையும் சுருக்கி தன்னுடைய உடலிலே வைத்து கொண்டாங்கிறதை இங்கே புரிஞ்சுக்கணும். யாரும் சொல்லலை இப்படி பண்ணு, இந்த உலகத்தை காப்பதற்காக தானாகவே செய்தான் அப்படிங்கிறத சுருக்குவாரை அன்றியே. சுருக்குவாரை இன்றியே சுருங்கினாய் சுருங்கியும் பெருக்கு வாரையின்றியே பெருக்கம் எய்து பெற்றியோ. அதே மாதிரியாக திரும்பி அவைகளை வெளிக்கொணர்ந்தாய், நீயே பெரிய ஆளானாய், வாமனனாகச் சுருங்கினாய், திருவிக்கிரமாக பெருகினாய், யாரும் சொல்லவில்லை, யாரும் செய்ய சொல்லவில்லை அப்படின்லாம் உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன். தானாகவே ஸ்வயமாகவே தான் நினைத்து செய்த காரியங்கள்னு புரிஞ்சுக்கணும். திருப்பி படிக்கிறேன். சுருக்குவாரையின்றியே சுருங்கினாய் சுருங்கியும் பெருக்கு வாரையின்றியே பெருக்கமீத பெற்றியோய் பெருக்கம் எய்து பெற்றியோய் செருக்குவார்கள் தீக்குணங்கள் தீர்த்த தேவ தேவனென்று. தர்பகா அப்படின்னு ஒரு திருநாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமம். செருக்கை அழிப்பவன் அர்த்தம். இந்த மாதிரி செருக்குவார்களுடைய செருக்குடையவர்களுடைய தீக்குணங்களை தீர்க்கும் தேவதேவன் என்று அப்படின்னு சாதாரண அர்த்தம் பண்ணிக்கோங்க. செருக்குவார்கள் தீக்குணங்கள் தீர்த்த தேவதேவனென்னு இருக்குவாய் முனிக்கணங்கள் ஏத்த நானும் ஏத்த யானும் ஏத்தினேன். இருக்குவாய் முனிக்கணங்கள் வேதவாய் இருக்குன்னு படித்தோம் நம்ம பார்ப்போம், அதே அர்த்தம் தான். இருக்குன்னா வேதம்னு புரிஞ்சுக்கோங்க. இருக்குவாய் முனிக்கணங்கள் ஏத்த யானும் ஏத்தினேன். படிக்கலாமா? சுருக்குவாரையின்றியே சுருங்கினாய் சுருங்கியும் பெருக்குவாரையின்றியே பெருக்கமைது பெற்றியோய் செருக்குவார்கள் தீக்குணங்கள் தீர்த்த தேவ தேவனென்னு இருக்குவாய் முனிங்கள் ஏத்த இருக்குவாய் முனிக்கணங்கள் ஏத்த யானும் ஏத்தினேன். தூயனாயும் அன்றியும் குறும்புலாவு தந்துழாய் மாய நின்னை நாயினேன் வணங் வாழ்த்தும் கீதெல்லாம் நீயும் நின் குறிப்பினில் பொறுத்து நல்கு வேலை நீர் பாயலோடு பத்தர் சித்தம் மேய வேலை வண்ணனே. இது வேற மாதிரி ஒரு கிரம வேற கிரமத்தில் பண்ணிட்டா உங்களுக்கு புரிஞ்சிடும். பெருமாளை கூப்பிடுறார். எப்படி கூப்பிடுறார்? சுரும்புலாவு தந்துழாய் மாய. சுரும்புனா வண்டினங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிற திருத்துழாய் மாலை அணிந்த மாயவனே முதல்ல. அப்புறம் இன்னொரு அட்ரஸ் பண்றார் பெருமாளை. வேலை நீர் பாயலோடு பத்தர் சித்தம் மேய வேலை வண்ணனே. வேலை நீர் பாயலோடு பாம்பு பாற்கடலில் படு பாம்பு படுக்கையில் படுத்து கொண்டிரு படுத்து கொண்டிருந்து பக்தர்களுடைய சித்தத்தை மெய்த்து பக்தர்களுடைய சித்தத்தை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிற ஆ பக்தர்கள் சித்தம் எப்பொழுதும் உன்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிற வேலை வண்ணனே, கடலை போன்ற நிறத்தனே. இந்த ரெண்டும் பெருமாளை அட்ரஸ் பண்ணியாச்சு. இப்போ இப்போ சொல்றேன். தூய நாயமன்றியும் நின்னை நாயினேன் வணங்கி வாழ்த்தும் ஈதலாம் நீயும் நின் குறிப்பினில் பொறுத்து நல்கு. இதான் தூய நாயும் தூய நாயும் அன்றியும், நான் தூயவன் அல்ல, அப்படி தூயவனாக இல்லாதவன் நின்னை உன்னை நாயினேன் இப்படி கீழ்த்தன்மையுடைய நான் வணங்கி வாழ்த்தும் இதெல்லாம், வணங்கி வாழ்த்தி சொல்கின்ற இதையெல்லாம் நீயும் நின் குறிப்பினில், நீ உன்னுடைய குறிப்பினில் பொறுத்து நல்கு, பொறுத்துக்கொள். ஏதோ பிதற்றுகிறேன் ஏற்றுக்கொள், பொறுத்துக்கொள் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இந்த பாசுரம். இந்த பாசுரத்தை பொது அர்த்தத்தை திருப்பி பார்ப்போம். பொது பொழிப்புரையா சொல்றேன் கேட்டுக்கோங்க. வண்டு உலவுகின்ற குளிர்ச்சியான துளசி மாலை அணிந்த மாயவனே, பாற்கடலில் பள்ளி கொண்டு பக்தர்களின் சித்தத்தை கவர்ந்திருக்கிற கடல் கடல் நிறத்தை போன்ற கடலை போன்ற நிறத்தை உடையவனே, தூயனாயும் அன்றியும் நான் தூயவன் இல்லாதவனாக இருந்தாலும் நாயினேன் நாயைப் போன்ற குணங்களை உடைய நான் நின்னை உன்னை வணங்கி வாழ்த்தும் இதெல்லாம் நீர் உம்முடைய குறிப்பில் பொறுத்து அருள் செய்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். சேர்ந்து படிக்கலாமா? தூய நாயமன்றியும் சுரும்புலாவு தந்துழாய் மாய நின்னை நாயினேன் வணங்கி வாழ்த்தும் கீதெல்லாம் நீயும் நின் குறிப்பினில் பொறுத்து நல்கு வேலை நீர் பாயலோடு பத்தர் சித்தம் மேய வேலை வண்டனே, கடல் வண்ணனே.